எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து கடலை பருப்பை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு ரேஷனில் போட்டது. இதை வந்து நான் ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் ஆட்டணும். தண்ணி ஊற்றாம தான் ஆட்டியிருக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிருக்கிறேன். நம்ம பார்த்துக்கிறலாம் உப்பு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, சோம்பு ஒரு ஸ்பூனு. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இல்லைன்னா பெரிய வெங்காயம் போடலாம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு கொஞ்சம். நம்ம வந்து சின்ன சின்ன கார வடை, அது குட்டி குட்டி வடையாக நம்ம போட போகிறோம். இந்த அளவுக்கு தான் போட போகிறோம். நம்ம சின்ன சின்னதாக. நம்ம வடை வந்து பருப்பு வடைக்கு தட்டி போடுறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பருப்பு எடுத்து முழுசாக எடுத்து வச்சு போடுவோம். இதுக்கு வந்து எடுக்கலை, அப்படியே எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கு வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். இதுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன் இந்த கார போண்டாவுக்கு.
கார போண்டா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம உளுந்து போட்டு அரைச்சதுனால சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது போட்டது வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன் நான். தேங்காய் சட்னியில் வந்து 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய், ஒரே ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் உப்பு போட்டு. இது தேங்காய் சட்னி தாளித்து வச்சுருக்கேன் லைட்டில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனால் கொடுங்க. Thank you.